எப்படி கொஞ்சம் மூணு உட்காந்துட்டே தூங்குறாங்க. தந்தைக்கு உபதேசம் செய்யும் முருகப்பெருமான் சுவாமிநாதர். வேத ஆகமங்களின் பொருளை தந்தைக்கு உரை உரைக்கின்ற ஓதிமலை. ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர். பழங்கால அன்னதான மண்டபம். அன் அன்னதான மண்டபத்திற்கு மேல் அன்னபூர்ணி தாயாரினுடைய அற்புதமான சிற்பம்.
அப்பா ஆண்டவா, விநாயகர் பாரு. இங்கேயும் விநாயகர் இருக்கிறார்.
குட்டி குரங்கு
ம். விநாயகர் என்ன
தனிமையில் விளையாடுகிறது.
இங்க ஒரு விநாயகரா? இது போய் இது போய் மேலே இருக்கும்.
தாய் அருகிலிருந்து கண்காணிக்கிறார். தாயின் கண்காணிப்பில்
இல்லை, விநாயகர் தான் இருக்கு.
குட்டி குரங்கு விளையாடுகிறது. ஓதிமலை மூலவர் விமான கோபுரம். பவானி அணையின் நீர்த்தேக்கம்.
கடல் போல் காட்சியளிக்கும் பவானி அணையின் நீர்த்தேக்கம்.
வந்து வந்து
மேற்கிலிருந்து
ஆமாம், பவானி சாகர்
அணையின் நீர்த்தேக்கம்.
ஆமாங்க. நீங்கள் வந்துருக்கிறீங்களா? சரி சரி, வந்து கூப்பிடுங்க.
ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர் சன்னதி. ஆயிரத்தி எட்நூறு படிகளுக்கு மேல். அற்புதமான காட்சி.